கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பெரியார் நகரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தலித் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இதில் உள்ள இரண்டு தெருக்களில் ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் வழங்கப்படும் குடிநீர் இருபது நாட்களாக வழங்கப்படாததால் கடையில் காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி பயன்படுத்தி வருவதாகவும், இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை நேரில் சென்று புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் முறையிட்டபோது ஏளனமாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை ஈக்காட்டு தாங்கல் மெட்ரோ ரயில் நிலையம் நுழைவு வாயில் அருகே உள்ள சாலையோரம் வசிக்கும் மக்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர் ஒருவர் அங்கு வந்து அவர்களை நோக்கி ஆசிட் பாட்டில் ஒன்று வீசியுள்ளார். இதில் சாலையோரம் படுத்து உறங்கிய ஐந்து வயது குழந்தை உட்பட ஐந்து பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கிண்டி போலீசார் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி அளித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் அவர் ராஜா என்பதும் ஏற்கனவே இதே பகுதியில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டபோது சாலை ஓரத்தில் வசிக்கும் மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்து அவரை பிடித்துக் கொடுத்ததும், சிறைக்கு சென்ற ராஜா மீண்டும் சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் தன்னை போலீசாரிடம் காட்டிக் கொடுத்த நபர்கள் மீது ஆசிட் வீச்சு சம்பவத்தை நடத்தியதும் தெரியவந்தது. இதனையடுத்து ராஜாவை கிண்டி போலீசார் தேடி வருகின்றனர். தருமபுரி போக்குவரத்து போலீசார் குளோபல் தீவிர சிகிச்சை மருத்துவமனை மற்றும் சமூக விழிப்புணர்வாளர்கள் சார்பில் நான்கு ரோடு வழியாக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்தபடி செல்பவர்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக குளோபல் தீவிர சிகிச்சை மருத்துவமனையில் முழு உடல் பரிசோதனையை இலவசமாக செய்து கொள்ள கூப்பன் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தருமபுரி போக்குவரத்து காவல்துறையினர் சின்னசாமி, குளோபல் தீவிர சிகிச்சை மருத்துவர் ராமநாதன், மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் குணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த அண்ணனூர் ரயில் நிலையம் அருகே குடிசை பகுதியில் வசிக்கும் பெண் விற்பனைக்காக கஞ்சாவை வைத்திருப்பதாக அம்பத்தூர் மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சென்ற தனிப்படை போலீசார் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்த நாகம்மா என்பவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே சூரைக்குடியைச் சேர்ந்த செல்வகுமார் மனைவி அஞ்சலி. இவர் கோவை ஆயுதப்படையில் பணிபுரிந்து வந்தார். இவர்களுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் கடந்த நிலையில் குழந்தை இல்லை. இந்நிலையில் இவர் நேற்று தனது கணவருடன் திருமண நிகழ்வில் பங்கேற்க சொந்த ஊருக்கு வந்தார். அப்போது கணவன் மனைவி இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இதனால் மனமுடைந்த அஞ்சலி தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காளையார்கோவில் போலீசார் பெண் காவலரின் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே பக்காளியூர் அருவங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் சுப்பிரமணி. இவரது மனைவி சரஸ்வதி கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்ததால் கடந்த ஒரு வருடமாக அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மனைவி கலைவாணியுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுப்பிரமணியின் சொத்தை பறிப்பதற்காக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இந்த சொத்தை கேட்டு கலைவாணி சுப்பிரமணியிடம் தினசரி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை மீண்டும் சுப்பிரமணிக்கும் அவரது கள்ளக்காதலி கலைவாணிக்கும் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த கலைவாணி வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை எடுத்து சுப்பிரமணியின் முகத்தில் வீசி இரும்பு கம்பியால் அவரை அடித்து கொலை செய்துவிட்டு சங்ககிரி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சுப்பிரமணியின் சடலத்தை மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளிப் படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி குறித்த ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் உயர்கல்வி குறித்த கையேடு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தேனி மாவட்டம் Periyakulam silver jubilee sports club சார்பாக அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஆல் இந்தியா கூடைப்பந்து போட்டி மே பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று மாலை நடைபெற இருந்த லீக் சுற்று போட்டி மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை நடந்த லீக் சுற்று முதல் போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணியும் சென்னை விளையாட்டு விடுதி அணி மோதியதில் தொன்னூற்று ஆறுக்கு அறுபத்தி எட்டு புள்ளி அடிப்படையில் இந்தியன் வங்கி வெற்றி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் திருவனந்தபுரம் கேரள மாநில மின்வாரிய அணியும் சென்னை வருமான வரித்துறை அணி மோதியதில் அறுபத்தி எட்டுக்கு அறுபத்தி இரண்டு என்ற புள்ளி அடிப்படையில் வருமான வரித்துறை அணி வெற்றி பெற்றனர். இந்த போட்டியை பெரியோகம் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். தென்காசி மாவட்டத்தில் பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்படும் முட்டைகள் தரமற்றிருப்பதாகவும் வீரியம் இல்லாத முட்டைகளை வழங்குவதால் முழுமையான பட்டுப்புழு கூடைகளை உற்பத்தி செய்ய முடியவில்லை என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே நஷ்டமடைந்த பட்டுப்புழு கூடு உற்பத்தி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். ஜனவரி மாதம் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இதுவரை தொகை வழங்கப்படவில்லை, அதனையும் விரைந்து வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் மனு அளித்தனர்.
கடந்த மூன்று மாதங்களாக எங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. எங்கள் அதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் தரமற்ற முட்டைகள் முட்டைகள் கொடுக்குறாங்க. தரமற்ற, அதாவது வீரியம் குறைந்த முட்டைகள்னால எங்களுடைய உற்பத்தி பாதிக்குது. அது மட்டும் இல்லாமல் வரலாறு காண கால காணாத வெயிலின் காரணமாக என்னுடைய உற்பத்தி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அவங்களுடைய வாழ்வா பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இழப்பீடு கேட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து தென்காசி உதவி இயக்குநர் அலுவலகத்துக்கு வந்திருக்கோம். எங்களுடைய மனுக்களை நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மனுக்கள் மீது உதவி இயக்குனர் அலுவலர் அலுவ அலுவலர் அவங்க வந்து இயக்குனர் அவங்க வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு சென்று எங்களுக்கு ஒரு ஏ- ஏக்கருக்கு பத்தாயிரம் வீதம், எங்கள் மா- மாதம் பத்தாயிரம் வீதம் எங்கள் நாலு மாதம் என்ன செஞ்சிருக்கு, இது இது இழப்பீடு தரணும்னு சொல்லி மனுக்களை கொடுத்துருக்கோம்.
சென்னை ஓட்டேரி சண்முகராயன் தெருப்பகுதியில் வசித்து வருபவர் தினேஷ். இவர் நேற்று இரவு தனது வீட்டின் அருகே அமர்ந்து நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது. இதில் படுகாயமடைந்து ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த தினேஷை அப்பகுதி மக்கள் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து வெப்பேரி போலீசார் வழக்கு பதிந்து மேற்கொண்ட விசாரணையில் ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த இமானுவேல் என்பவரின் மனைவியுடன் தினேஷ் தகாத உறவில் இருந்ததாகவும், இதனால் இமானுவேல் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து தினேஷ் மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இமானுவேல் உட்பட ஆறு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள குள்ளப்ப கவுண்டன்பட்டி ஒத்தக்களம் அருகில் தென்னந்தோப்பிற்கு தோட்ட வேலைக்கு சென்ற பட்டம்மாள் கோவில் தெருவை சேர்ந்த கிருஷ்ணகுமார் மின்வேலியில் இருந்து மின்சாரம் பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் தென்னந்தோப்பு உரிமையாளரை கைது செய்ய வேண்டும், கிருஷ்ணகுமாரின் மனைவிக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக ஆறாம் நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திரைப்பட நடிகையும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் நகிரி தொகுதி வேட்பாளருமான ரோஜா சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் தேர்தலில் ஜெகன்மோகன் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்று தெரிவித்தார்.
ஸோ ஒவ்வொரு வருஷம் அண்ணாமலேஸ்வர தரிசனம் பண்ணிட்டு, அம்மா தரிசனம் பண்ணிட்டு, ஆசீஸோட ஜனங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு நான் முன்னுக்கு போயிட்டே இருக்கேன். ஸோ மறுபடியும் இந்த வருஷம் நேற்று கிரிவலம் சுற்றிட்டு வந்தோம். இன்னைக்கு அற்புதமாக அருணாச்சலேஸ்வர அபிஷேகம், அம்மா அபிஷேகம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே எனக்கு இருக்கணும். என் மூலமாக ஜனங்களுக்கு நான் நல்லது செய்கிற மாதிரி அவங்க எப்பவுமே என் கூட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அண்ட் எங்களோட லீடர் ஜெகன்மோகன் ரெட்டி ஜனங்களை நேசிக்கிற லீடர். ஸோ அவர் ரெண்டாவது வாட்டி சிஎம் ஆகணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். அண்ட் நான் மூணாவது வாட்டி எம்எல்ஏவாக வெற்றி பெறணும்னு ஐயாவும் அம்மாவும் வேண்டி வேண்டிக்கிட்டேன்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு கேரள மாநிலம் நத்தயம் பகுதியிலிருந்து சுற்றுலா வந்த பதினைந்து பேர் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வேனில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது சீராவட்டம் என்னும் இடத்தில் வந்தபோது மழையின் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் திடீரென வயல்வெளியில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் வேனில் இருந்த பெண்கள், குழந்தைகள், ஓட்டுநர் மற்றும் கிளீனர் உட்பட பதினேழு பேர் காயமடைந்தனர். மேலும் மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து காயமடைந்தவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருக்குவளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில்வே போலீசாருக்கு சாத்துக்குடல் கிராமத்தின் அருகே ரயில்வே மேம்பாலத்தின் அடியில் இளைஞர் ஒருவர் ரத்த காயங்களுடன் சடலமாக கிடப்பதாக தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ரயில்வே போலீசார் உயிரிழந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் நேற்று இரவு சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரை செல்லும் முத்துநகர் எக்ஸ்பிரஸிலிருந்து இளைஞர் தவறி கீழே விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்றும் உயிரிழந்த இளைஞர் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் ரயில்வே போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபரின் பெயர் மற்றும் ஊர் உள்ளிட்ட விவரங்களை சேகரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வனப்பகுதிகளில் கடும் வறட்சி காரணமாக வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியேறி நகர மற்றும் கிராமப்புற பகுதியினுள் சுற்றித் திரிகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக குன்னூர் நகர் பகுதிகளான சிம்ஸ் பார்க், குன்னூர் கிளப், பேருந்து நிலையம், தீயணைப்பு நிலையம் போன்ற பகுதிகளில் சுற்றித் திரிந்த கரடியால் பொதுமக்கள் அச்சத்தில் இருந்து வந்தனர். இந்நிலையில் வனத்துறையினர் கரடியை பிடிப்பதற்காக முடிவு செய்து குன்னூர் கிளப் அருகே கூண்டு வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் காளி வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தீ தடுப்பு பயிற்சி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட கொள்ளை நோய் தடுப்பு வல்லுநர் மற்றும் தர மருத்துவர் அலுவலர் பிரவீன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குத்தாலம் தீயணைப்பு நிலைய அலுவலர் சீனிவாசன் தலைமையிலான குழுவினர் கலந்து கொண்டு எதிர்பாராத விதமாக தீ விபத்து நேரிட்டால் அதனை தீ தடுப்பு உபகரணங்களை கொண்டு பயமின்றி எவ்வாறு அணைப்பது மற்றும் முதலுதவி செய்வது என்பது குறித்து பொதுமக்களுக்கு செயல்முறை விளக்கம் அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்யாமல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் கருமேகங்கள் சூழ்ந்து தருவைக்குளம், வெள்ளப்பட்டி, துபாசுப்பட்டி, சமத்துவபுரம் மற்றும் தூத்துக்குடி மாநகரின் புறநகர் பகுதிகளில் இடிமின்னலுடன் பலத்த மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையின் காரணமாக சாலைகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையம் அருகே புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்பகுதியில் உள்ள மரத்தில் இளைஞர் ஒருவர் தூக்கில் சடலமாக தொங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதுகுறித்து ரயிலில் சென்ற பயணிகள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சீர்காழி போலீசார் அப்பகுதிக்கு சென்று இளைஞரின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சீர்காழி அருகே வள்ளுவக்குடி கிராமத்தைச் சேர்ந்த இளங்கோவன் என்பதும் அவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் இது தற்கொலையா அல்லது வேறு ஏதும் காரணமா என்று தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தெலங்கானாவிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் சென்னையில் உள்ள கோவில்களுக்கு சென்றுவிட்டு சொந்த ஊர் செல்வதற்காக எழும்பூர் ரயில் நிலையம் வந்தனர். அப்போது அவர்களுடன் வந்த விவஞ்ச் என்ற சிறுவன் காணாமல் போனதால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் ரயில்வே போலீசில் புகார் அளித்தனர். இதையடுத்து டிஎஸ்பி ரமேஷ் தலைமையிலான போலீசாரும் எழும்பூர் ரயில்வே இருப்புப்பாதை போலீசாரும் இணைந்து குழு அமைத்து அங்கிருந்த சிசிடிவி கேமராவை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் குழந்தையிடம் இருந்த செல்போனுடன் கடத்தி சென்றது தெரியவந்தது.
இதையடுத்து பேசின் பிரிட்ஜ் ரயில் நிலையத்தில் குழந்தையை மீட்ட ரயில்வே இருப்புப்பாதை போலீசார் குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். மேலும் செல்போனுக்காக குழந்தையை கடத்தியது விசாரணையில் தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கடாட்சபுரத்தில் உள்ள டிஎன்டிடிஏ ஜான் தேவசகாயம் நினைவு நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தங்களுக்கு கல்வி பயின்ற ஆசிரியர்களை பாராட்டி கௌரவித்தனர். தொடர்ந்து முப்பது மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கினர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி பயில தேவையான பெஞ்ச், நாற்காலிகளை வழங்கினர். சிவகங்கை வேலு நாச்சியார் தெருவை சேர்ந்த செல்லத்துரை மகன் நிதிஷ். இவர் சென்னையில் உள்ள தேநீர் கடை ஒன்றில் வேலை செய்து அண்மையில் சொந்த ஊர் திரும்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனது வீட்டின் அருகே உள்ள பெட்டி கடையில் நின்றிருந்த போது அங்கு வந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் நிதிஷை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளது. இதில் படுகாயமடைந்த நிதிஷை மீட்ட உறவினர்கள் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் முன்விரோதம் காரணமாக கொலை நடந்திருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட கும்பலை தேடி வருகின்றனர்.